بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மனைவியையும் மக்களையும் பாலைவனத்தை விட்டு வெளியேறும் போது இப்ராஹிம் நபி செய்த பிரார்த்தனை. ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் ஸுர்ரியத்தி பிவாதி கைரி ஸர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரமி ரப்பனா லியுகீமு ஸலாத்த ஃபஜஅல் அஃஇதத மினன் நாஸி தஹ்வி இலைஹிம் வர்சுகுஹும் மினஸ் ஸமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன். பொருள்: எங்கள் இறைவா, விவசாயமற்ற பள்ளத்தாக்கிலும் புனிதமான உமது ஆலயத்திற்கு அருகில் என் மக்களை குடியேற செய்துள்ளேன். எங்கள் இறைவனே, அவர்களுக்கு தொழுகையை நிலைநிறுத்துவதற்காக இவ்வாறு செய்துள்ளேன். அவர்களை நோக்கி மனிதர்களின் உள்ளம் சாய்ந்திட செய்வாயாக. அவர்களுக்கு நன்றி செலுத்துவதற்காக உமது கனிகளிலிருந்து அவர்களுக்கு உணவளிப்பாயாக. ஆதாரம்: அல் குர்ஆன் 14வது அத்தியாயம் 37வது வசனம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.